தமிழ் சினிமாவில் மறக்க முடியாத இந்த நான்கு திரைப்படங்களும் முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள், அதாவது ஒரு வருடத்திற்கு மேலே தேட்டரில் ஓடி இருக்கு. அதுவும் எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டத்தில். அது என்னென்ன திரைப்படங்கள் அப்படின்றத தான் இப்போ நாம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வெளிவரக்கூடிய திரைப்படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் பத்து நாள் இது மாதிரி ஓடுறதே பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த சில படங்கள் முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள், அதாவது ஒரு வருஷத்துக்கு மேலே ஓடி சாதனை புரிஞ்சிருக்கு. அது என்னென்ன படங்கள் அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பி வாசு இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பிரபு, குஷ்பு, மனோரமா, ராதாரவி இவங்கெல்லாம் நடித்து வெளியான திரைப்படம் தான் சின்ன தம்பி. இந்த படத்துல என்னுடைய கதை என்ன அப்படின்னா, உலகமே தெரியாம இருப்பாரு பிரபு. ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள சுத்தி திரிஞ்சிட்டு இருப்பாரு. துள்ளி திரிஞ்சு பறக்க நினைக்கக்கூடிய குஷ்பு, இவங்க ரெண்டு பேர்களுடைய ஆசைகளும் ஒன்னா சேரும் பட்சத்துல வரட்டு கௌரவத்தினால் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையை அழகா காமிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக அமைந்ததோடு மட்டும் இல்லாம ஒரு வருடத்துக்கு மேல தியேட்டர்ல ஓடி சாதனை படைச்சிருக்கு. அடுத்ததான் ஸ்ரீதேவி, கமல், ரஜினி இவங்களுடைய நடிப்புல வெளியான திரைப்படம் தான் மூன்று முடிச்சு. கே பாலச்சந்தர் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஒரே ரூம்ல கமல், ரஜினி ரெண்டு பேருமே நண்பர்களா இருப்பாங்க. அங்க வந்து அடுக்குமாடி குடியிருப்புல ஸ்ரீதேவி இருப்பாங்க. அவங்க மீது ஏற்படக்கூடிய காதல், அதுக்கப்புறம் அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ரொம்ப ஆஹ் அழகா காமிச்சிருப்பாங்க. இதுல ரஜினியுடைய கேரக்டர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கெட்டவனா காமிச்சிருப்பாங்க. அவர் அப்படி நடிச்சிருக்கிறது இந்த படத்துக்கு ரொம்ப புதுசா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். பாலு மகேந்திரா இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல வெளியான திரைப்படம் தான் மூன்றாம் பிறை. கமல், ஸ்ரீதேவி நடிப்புல வெளியான இந்த படம் ஸ்ரீதேவிக்கு பழைய ஞாபகங்கள்லாம் மறந்து போயிடும். அந்த சமயத்துல வந்து கமல் அவருக்கு வந்து அடைக்கலம் கொடுப்பாங்க. அப்ப வந்து ஒரு புரிதல் ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா காதலா மாறி அந்த நேரத்துல மறுபடியும் ஸ்ரீதேவிக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வந்துடும். வந்ததுக்கு அப்புறமா கமலை விட்டு பிரிஞ்சுட்டு போவாங்க. இப்படி ஒரு கிளைமேக்ஸ் காட்சியை ரொம்ப அருமையா வச்சிருந்தாரு பாலு மகேந்திரா. இந்த திரைப்படம் விமர்சன ரீதியாக மட்டும் இல்லாம பாக்ஸ் ஆபீஸ்லயும் வசூல்ல சாதனை புரிஞ்சு ஒரு வருஷத்துக்கு மேல தியேட்டர்ல ஓடி இருக்கு. அதே மாதிரி ரெண்டு தேசிய திரைப்பட விருதுகளையும் இந்த திரைப்படம் பெற்றிருக்கு. அடுத்ததா கரகாட்டக்காரன். கங்கை அமரன் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வெளியானது தான் இந்த திரைப்படம். ராமராஜன், கனகா, கவுண்டமணி, செந்தில் இப்படி பல பேர் நடிச்சிருந்தாங்க. காலம் கடந்தும் ரசிகர்களுடைய மனதுல ஒரு சில படங்கள் மட்டுமே நிலைத்து நிற்கும். அப்படிதான் முப்பத்தி மூணு வருஷங்களுக்கு முன்னாடி கிராமத்து நாயகனாக ஜொலித்து வந்த ராமராஜனுடைய நடிப்பு பலரையும் கவர்ந்திருக்கு. இந்த படம் வெளியாகி எல்லா தேட்டர்கள்லையும் ஒரு வருஷத்துக்கு மேல ஓடி வசூல்ல சாதனை படைச்சிருக்கு.
நடிகர் ராமராஜன் அப்படின்னு சொன்னாலே உடனடியாக எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரக்கூடிய படம் தான் இந்த கரகாட்டக்காரன்.